கோவையில் வசித்து வரும் தங்களது சங்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர் மணிகண்டன் குடியிருக்கும் வீடு தொடர்பான பிரச்சனையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வக்கீல்கள் சங்கத்தின் தலைவர் விஜயகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார் கோவை ராமநாதப்பட்டி டி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன் வழக்கறிஞரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அதே பகுதியில் தனலட்சுமி மற்றும் சிவகுமார் என்பவர்களுக்கு சொந்தமான வீட்டில் ஆறு லட்சம் ரூபாய் போக்கியத்தின் அடிப்படையில் குடும்பத்தோடு வசித்து வந்துள்ளார் இந்த நிலையில் வீட்டை காலி செய்வது தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் இருவரும் மாறி மாறி காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர் அதே நேரத்தில் மணிகண்டன் கொடுத்த பணத்தை தராமல் அவரது குடும்பத்தினரை வீட்டின் உரிமையாளர்கள் தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டுவதாக மணிகண்டன் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார் இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வக்கீல்கள் சங்கத்தின் மாநில தலைவர் விஜயகுமார் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் வழக்கறிஞர் மணிகண்டன் தான் கொடுத்த போகிய தொகையை திருப்பி கேட்டபோது அதை தராமல் வீட்டை காலி செய்த பிறகு தருவதாக கூறுவதாலேயே பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என்று கூறினார் மேலும் இதில் காவல்துறை தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து மணிகண்டனுக்கு நீதி கிடைக்க செய்யுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார் என் பேர் மணியன் நான் கோவை ராமநாதபுரம் டி நகரில் சிவக்குமார் தனலட்சுமி ஆகியோர் சொந்தமான வீட்டுக்கு போகியத்துக்காக ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வருஷம் போகிட்டு போயிருக்கேன் கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு கடந்த மார்ச் மாதம் வந்து போகி வீட்டை காலி பண்ணி கொடுக்க சொல்லி மேற்படி சிவகுமார் கிட்ட சொன்னார் அதுக்கு வந்து நான் எனக்கு நான் கொடுத்த போகி தொகை கொடுத்தா நான் வந்து காலி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு என்கிட்ட போகி தொகை வந்து நீ காலி பண்ணி ஒரு ரூபா கழிச்சு வாங்கிக்கணும்னு சொல்லி சொன்னார் இதற்கிடையில் என்னாச்சு கடந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிவக்குமார் மற்றும் ஒரு மூன்று பேர் சிவக்குமார் அவங்க வீட்டு வகைவா மற்றும் ஒரு மூன்று நாலு பேர் மேலே வந்து எல்லாம் கெட்டவத்தில் பேசி எல்லாம் அடிச்சிட்டாங்க இது சம்மந்தமாக வந்து நான் டி ஒன் ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கேன் அந்த புகாவுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் அவங்கக்கிட்ட பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கி ரெண்டு தரப்புலையும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அதுக்கப்புறம் நான் வந்து கோவை மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு அசல் வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணி என்னுடைய சுவாதீனத்தை வந்து இடிவு செய்யக்கூடாது என்று ஒரு தடையானையை ஒன்று வாங்கியிருக்கேன் நான் மேற்படி தடையானையை வாங்கினதுக்கப்புறமும் என்னோட சுவாதீனத்தை டிஸ்டர்ப் பண்ணி நான் என்னோடய வீட்டு வாசல் போக போகக்கூடாமல் அவங்க காலை நிப்பாட்டி தொந்தை இருக்காங்க இது சம்மந்தமாக திரும்ப ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் டி ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் மேற்படி கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் எந்தவித எந்த வித நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை இதுக்கப்புறம் கடந்த அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது வீட்டை வந்து பூட்டி வச்சுட்டு என்னோடய வீட்டோட கீழ் கேட்டை அவங்க காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணிக்குள்ளே நாலு அஞ்சு தடவை பூட்டி வச்சு எங்கள் என் ஒய்ஃப் வெளியே போக்கு உள்ள வகுப்பு விடாமல் தொந்தரவு கொண்டிருந்தாங்க அதே நாளன்று என்னோடய மனைவியோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க மணிமொழின்னு சொல்லி ஒருத்தவங்க பார்க்க வராங்க அவங்களையும் கெட்ட கெட்ட வாதல் திட்டி ரொம்ப அசிங்கமாக பேசி வீட்டுக்குள்ளே ஒரு நுழை விடாமல் திட்டி அனுப்பிட்டாங்க இது சம்பந்தமாக என் ஒய்ஃப் என்கிட்ட தகவல் சொன்னதுக்கப்புறம் நான் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்து பத்து நாலு அன்று மத்திய நான் வந்து வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு போகும்போது மிகப்படி சிவகுமார் மற்றும் அவங்க ஆக்கள் எல்லாம் என்ன அடித்து கீழே தள்ளிட்டாங்க அதுக்கப்புறம் நான் அரசு மருத்துவமனையில் மூன்று நாள் வந்து உள்முகியாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் இது சம்பந்தமாக நான் டிஎம் ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தேன் இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கை எடுத்ததுக்கான தகவல் எனக்கு வரவில்லை அதுக்கு பதிலாக என் மீது பொய் வழக்கு பதியப்பட்டு மேபி காவல் நிலையத்துக்கு என்னை அழைச்சி சென்று நீ வீட்டை காலி செய்யாவிட்டால் உன்னை வந்து அரசு அகஸ் பண்ணி உள்ளதில்லைன்னு சொல்லி என்னை மிரட்டி என்கிட்ட எழுதி வாங்கியிருக்காங்க காவல் நிலையத்தில் என்னோடய உயிருக்கும் உடமைக்கும் இப்போ எந்தவித பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையும் இருக்குது தமிழ்நாடு புதுச்சேரி வக்கீல்கள் சங்க தலைவர் விஜயகுமார் பேசுகிறேன் நம்ம சங்கத்தில் கோவை வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் மணிகண்டன் வழக்கறிஞர் ஒரு எழுத்து மூலியமாக ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு அந்த மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஆறு லட்சம் ரூபா போகியத்துக்கு ராமநாதபுரம் பகுதியில் சிவகுமார் தனலட்சுமி தம்பதியார் வீட்டில் வந்து வசிச்சுட்டு வந்ததாகவும் ஆறு லட்ச ரூபாய் போகிய பணத்தை திருப்பி கொடுக்காம வீட்டை காலி பண்ண சொல்லி சட்டவிரோத செயல்கள் அவங்க ஈடுபட்டு வருவதாகவும் இது சம்பந்தமாக அவர் உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குதுன்னு அந்த தீர்ப்பு மீறி அவங்க வந்து காரை கொண்டே நிறுத்துறது அவங்க மனைவி வந்து தகாத வார்த்தைகளை திட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் இது காவல்துறையோட ஆதரவு உதவியோடு இந்த மாதிரி செயல்கள் நடந்து நடந்து வருவதாகவும் எங்ககிட்ட வந்து கொடுத்துருக்காருங்க இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் வந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு குண்டார்களில் ரவுடிகளை வச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஈடுபடுறது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தமிழ்நாடு முழுவதும் சமீப காலமாக வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்படுவது வழக்கறிஞர்களுக்கு எதிரான குற்றவிரோத செயல்களும் தொடர்ந்து அதிகரித்து வருது இதனால் வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்கறிஞர் ச பாதுகாப்பு சட்டத்தை இயற்றுவதோடு இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணணுங்கிறது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குதுங்க தமிழ்நாடு அரசுமே டிஜிபியும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்